நிஸ் சவான் அதாவது பராத் இரவு சம்பந்தமான ஒரு கேள்வி சொல்கிறாங்க இன்றைக்கு பராத் இரவை பற்றி நிறைய தெளிவு மக்களுக்கு என்ன செய்து வந்திருக்கிறது அதாவது ஷபானில் நோன்பு பிடிப்போட சிறப்பை நான் கூட்ட சொல்லிவிட்டு நிறைய நோன்பு பிடிக்கலாம் பதினஞ்சு பதினாறு மட்டுமல்ல எல்லா நாளும் என்ன செய்யலாம் நோன்பு பிடிக்கலாம் கண்டினியூஸாக என்ன செய்யலாம் சபான் நோன்பு பிடிக்கும் ரசுல்லா பிடிச்சிக்கிறாங்க அதனால் சௌமானு நோன்பு வலியுறுத்தப்பட்டதா ஆனால் ரசுல்லாங் சௌமானு நோம்பில் எந்த நோம்புக்கும் குறிப்பான ஒரு சிறப்பு ரசூல் செல்ல செல்வம் சொன்னதும் இல்லை நபித்தோழர்கள் அந்த மாதிரி நோன்பு நோட்டதும் கிடையாது ஆனால் இன்றைக்கு யாஸ்வின் ஓதுகிறது அதுபோல் என்னது பராத்து ரொட்டி விளங்கிட்டான வாழைப்பழம் அந்த மாதிரி எல்லாம் வைத்து கொடுக்கக்கூடிய ஒரு வளமையில நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம் இதெல்லாம் நூதனமான வழிமுறைகள் அல்லாவுடைய தூதர் காட்டி தராத வழிமுறைகள் இதனால் எங்களுக்கு ஹயிரில்லை இது ஹயிராக இருந்தால் இது நலவாக இருந்தால் எங்களுக்கு முந்தைய யார் செஞ்சிருப்பாங்க சஹாபாக்கள் இதுக்கு முந்தி இருப்பார்கள் இதற்கு மார்க்க ரீதியாக எந்த ஆதாரமும் கிடையாது இது நமது சொந்த கருத்து அல்ல இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் இந்த பராத் என்கின்ற நிஸ்பு சௌபானை பற்றி உள்ள கடந்த கால கருத்து முரம்பாடெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நோன்பு பிடிக்கதை சிறப்பு என்று சொன்ன அறிஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லாம இல்லை அவங்க யாரும் எதை சொல்லலை அந்த சௌபானுக்கு இன்றைக்கு சொல்கிறாங்களே அந்த ஒரு நாளைக்கு வாழைப்பழம் கொடுக்குறது ஒட்டி கொடுக்குறது அன்றைக்கு வித்தியாசமாக கொண்டாடுறது இந்த எல்லாம் இதை யாருமே என்ன செய்யலை சொன்னது கிடையாது சௌபானில் நோன்பு பிடிப்பதை வலியுறுத்தினா அது பாராட்டத்தக்கது அது வரவேற்கத்தக்கது சௌபானை கொண்டாடுவதும் சௌபானுடைய குறிப்பிட்ட நாளை கொண்டாடுவதும் அந்த குறிப்பிட்ட நாளை என்னது ஒரு அதாவது வேறு வேறு நம்பிக்கைகளை அந்த நாளுடைய இடத்துக்கு கொண்டு வருவதும் அதில் கதிரை பற்றியான சிந்தனைகளை அதில் கொண்டு வரும் இவைகள் எல்லாமே மார்க்கத்துக்கு முரணான இஸ்லாம் காட்டாத வழிமுறைகள் என்பதை என்ன செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும் சௌபானில் நோன்பு பிடிப்பது சிறந்தது பதினஞ்சுலேயும் பிடிங்க பதிமூணுலேயும் பிடிங்க பதினொன்றுலேயும் பிடிங்க ஒன்பதுலேயும் பிடிங்க தொடர்ந்து என்ன செய்யலாம் பிடிக்கலாம் ஆனால் குறிப்பிட்ட ஒரு நாளுக்கு குறிப்பிட்ட ஒரு சிறப்புண்டு என்கின்ற செய்தி என்ன செய்யலை ஷபான் சம்பந்தமாக இந்த சமுதாயம் அறியாத ஒரு வளமை பொதுமக்களாக நிறைய பேர் என்ன செய்கிறாங்க அதை செய்கிறாங்களே தவிர ஆதாரமற்றது என்பதை நம்ம புரிந்து கொள்ளுது அதாவது இல்லை அதாவது அவர் என்ன சொன்னார் யாசின் சம்பந்தமாக சொன்னார் ஏன்னா நான் சவுபான் சப்ஜெக்ட் ஏன் சொல்லலைண்டா ஒன்று ரெண்டில் அதில் இருக்குது சௌபானுடைய அந்த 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 வராத்து சம்பந்தமாக ஒன்று இரண்டு விஷயங்கள் அல்ல ஒரு பட்டியல் என்ன செய்கிறாங்க அதில் வைத்திருக்கிறார்கள் நாங்கள் சாபான் சுண்ணாவுக்கும் பிதாவுக்கு மத்தியில் ஷாபான் ஒரு ஆர்டிகல் எழுதுகிறோம் சுண்ணாவுக்கும் ஷாபானுக்கு அது விதத்துக்கு மத்தியில் ஷாபான் அவனோட ஒரு நீண்ட ஒரு கற்று எழுதிக்கிறோம் அதுல எல்லா வித என்னென்ன விதத்தெல்லாம் செலவாத்து என்னது எல்லாம் செய்யறாங்க என்றதை சொல்லி இருக்கிறோம் ரசூல் சல்லா அவள் இந்த பர்டிகுலர் முலையில் இந்த இந்த தனியான ஒரு சிஸ்டத்தில் என்ன செய்யலை காட்டி தரலை சௌமான நோவு பிடிக்கிறது தனியாக என்ன செய்யுது வலியுறுத்தப்பட்டிருக்கிறேன் தவிர இந்த மாதிரியான அதாவது யாசின் ஓதுவதோ மற்ற விஷயம் இன்னும் சொல்ல போனால் யாசினுடைய சிறப்பு சம்பந்தமாக ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸ் கூட இல்லை கல்புல் குர்வான் குரானுடைய இதயம் அப்படின்னு சொன்ன மாதிரியோ யாசினுடைய சிறப்பு சம்பந்தமாக ஒரு சகையான அதித் இல்லை யாசின் சிறந்தது தான் ஏன் அல்லாவுடைய கலாம் அல்லாவுடைய வார்த்தை யாசின் சிறந்தது இன்னும் சிறப்பு யாசின்ல எத்தனையோ படிப்பினைகள் என்ன செய்கிறது இருக்கிறது அதுல சந்தேகமே கிடையாது அல்லாவுடைய கலாம் எல்லாவற்றுக்கும் அறியாது என்று பல சிறப்புகளை அடங்கியது ஆனால் யாசினுக்கு ஏனைய வசனங்களை விட தனி சிறப்பு என்ன செய்யலாம் ரசூல்சல்லாஸ்லாம் அவர்கள் சொல்லவில்லை